வணக்கம். கேசவன் குருவாயூர் கோவில் யானை. இந்த யானைக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, Gajarajan, அதாவது யானைகளின் அரசன். இந்த கஜராஜனோட படத்தை நிறைய பேர் வீட்டில் மாட்டி வச்சு வழிபடுறதை நான் பார்த்துருக்கேன். ஏன் இந்த யானைக்கு மட்டும் இவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு இந்த கதையை கேட்டும்போது மெய் சிலிர்த்து போச்சுங்க. அதை தான் நான் இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மற்ற கோவில் யானையை விட கேசவன் கொஞ்சம் வித்தியாசமானது. ஏன் அப்படின்னா, கேசவன் ஏகாதசி நாளில் எதுவுமே சாப்பிடாது. குருவாயூரப்பனை தவிர வேற எந்த தெய்வ சிலைகளையும் தன் மீது சுமந்ததே கிடையாதுங்க. வேறு கோவிலுக்கும் செல்லாது. கட்டாயப்படுத்தினாலும் சரிங்க, அடித்தாலும் சரி, அமைதியாக அடி வாங்கி கொண்டு கண்ணீர் விட்டு அழுமே தவிர எந்த ஒரு ஆரவாரமும் செய்யாது, எந்த ரகலையும் செய்யாது. குருவாயூரப்பன் விக்கிரகத்தை ஏந்தி தன் மீது அமர வருபவர்களுக்கு மட்டும்தாங்க மேலே ஏறுறதுக்கு அனுமதி. தனியாக பாகன் வந்தால் கூட மேலே ஏற முடியாதுங்க. அதுவும் குருவாயூரப்பன் விக்கிரகத்தை கொண்டு வரவங்களுக்கு தன்னோட முன்னங்கால் உதவியோட மேலே ஏற முடியும். அதை தவிர ஆரவட்டம், சௌரி இது போல் கொண்டு வரவங்களுக்கு எப்பவுமே பின்னங்கால் உதவி கொண்டு மட்டும்தாங்க மேலே ஏற முடியும். ஒரு முறை குருவாயூர் கோவிலில் ஏற்பட்ட தீ விபத்திலிருந்து மூலவரை காப்பாற்றுறதுக்காக மணல் மூட்டைகளை கொண்டு வந்து தீயை அணைச்சிச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு ஏகாதசி நாளில் கேசவன் மீது உற்சவ மூர்த்தியை ஏற்றிருக்காங்க. ஆனால் கேசவனால் நடக்க முடியல. உடனே உற்சவ மூர்த்தியை வேற ஒரு யானை மீது ஏற்றிருக்காங்க. அதை பார்த்து கொண்டு இருந்த கேசவன் ரொம்பவும் கண்ணீர் விட்டு அழுது வருத்தப்பட்டுச்சுங்க. கேசவனோட சராசரி உயரம் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ரெண்டு மீட்டர் உயரங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறில் டிசம்பர் ரெண்டாம் தேதி தன்னோட எழுபத்தி ரெண்டு வயசில் கேசவன் தன் உயிரை விட்டுச்சுங்க. அதுவும் சாதாரணமாக இல்லைங்க. கோவிலோட நடையை நோக்கி தும்பிக்கையை உயர்த்தி கொண்டு இறைவனிடம் தனது வணக்கத்தை சமர்ப்பித்து கொண்டே உடலை மண்ணில் அர்ப்பணிச்சிச்சுங்க. இதனால தாங்க கேசவன் எப்பவுமே இன்னமும் ஸ்பெஷலாக இருக்குது. இதை கேட்கும்போது உங்களுக்கும் ஆச்சரியமாக இருக்குங்களா? இதனால தாங்க இப்போவும் பல வீடுகளில் இந்த கேசவனோட படத்தை வச்சு வணங்கிட்டு இருக்காங்க. இந்த கேசவனோட கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.